300 சவரன் நகை, பல கோடி செலவில் பிரம்மாண்டமாக நடந்த திருமணம், இந்த மாதிரியா நடிகர் விஜயகுமாரனுடைய பேத்தி திருமணம் குறித்து இப்போ Bayilvan Ranganathan பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷாக்கிங்கான தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ விஜயகுமாருடைய பேத்தி திருமணம் பார்த்தீங்கன்னா பயங்கர கோலாகலமாக நடந்து முடிஞ்சுது. இந்த திருமணத்தில் ரஜினிகாந்த் எல்லாமே கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தினாரு. பிரம்மாண்டமாக நடந்த இந்த திருமணத்துக்கு ஆன செலவு குறித்து இப்போ Bayilvan Ranganathan பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆக்சுவலாக நடிகர் விஜயகுமாரனுடைய முதல் மனைவியான முத்துக்கண்ணுக்கு அனிதா, கவிதா, அருண் விஜய் இந்த மாதிரியா 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதில் ரெண்டாவது மகளான அனிதா Vijayakumar பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர். Vijayakumar குடும்பத்தில் சினிமாவில் முகம் காட்டாதவங்க அனிதா மட்டும்தான். இவங்களுக்கு தான் Thiya அப்படிங்கிற மகளும் ஸ்ரீஜெய் கோகுல் அப்படிங்கிற மகனும் இருக்கிறாங்க. இதில் தியாவினுடைய திருமணம் தான் இப்போது இந்த பிப்ரவரி 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த மகாபலிபுரத்தில் ஒரு ரெசார்ட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர கிராண்டாக நடந்து முடிஞ்சுது. தியாவினுடைய திருமணத்திற்கான கொண்டாட்டம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியாகவே ஆரம்பிச்சுது. பந்தக்கால் நடுறது, மெஹந்தி ஃபங்க்ஷன், சங்கீத், ஹல்தி ஃபங்க்ஷன் இந்த மாதிரியா கடந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா இந்த திருமண விழா களை கட்டி இருந்தது. நேற்று நடந்த திருமணத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த், பிரபு, ஸ்னேகா, பிரசன்னா, பாக்யராஜ், மீனா, KS Ravikumar, Jayakumar, ஜெயம் ரவியினுடைய மனைவி ஆர்த்தி இந்த மாதிரியா பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்துனாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகுமாரினுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தை கொண்டாடி தீர்த்தாங்க. இது குறித்து Bayilvan Ranganathan கொடுத்துள்ள பேட்டியில் Vijayakumar Muthukannu தம்பதியினருக்கு 3 பிள்ளைகள். அதில் கவிதா, அனிதா 2 பேருமே டாக்டர்ஸ். இவங்களை மட்டும் Vijayakumar ஏன் டாக்டருக்கு படிக்க வச்சாரு அப்படிங்கிறது தெரியல. அதே போல் அனிதாவினுடைய மகள் தியாவும் வெளிநாட்டில் மருத்துவம் தான் படிச்சிருக்கிறாங்க. இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டவருமே டாக்டர் தான். அதே போல் தாய் மாமனான அருண் விஜய் ஒரு மிகப்பெரிய மருத்துவரினுடைய மருமகன். அருண் விஜய் மார்க்கெட் இல்லாமல் இருந்தப்போ அவரை வச்சு படம் எடுத்தவரே அருண் விஜயனுடைய மாமனார் தான். ஸோ அந்த அடிப்படையில் அவருக்கு பார்த்தீங்கன்னா பல கோடியில் சொத்து இருக்குது. இதனால் அருண் விஜய் தாய் மாமன் அப்படிங்கிற முறையில் சீதனம் அப்படிங்கிற மாதிரியா அக்கா மகளுக்கு அள்ளி கொடுத்துருக்கிறாரு. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்ன அப்படின்னா மாப்பிள்ளையனுடைய மனைவி தியாவோட காலை தொட்டு கும்பிட்டுருக்கிறாரு. மாமியார், மாமனார், மனைவி இந்த மாதிரியா எல்லாருமே டாக்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் சினிமா குடும்பம் அப்படிங்கிறதுனால மாப்பிள்ளை இப்படி பண்ணாரா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. இவங்களுடைய திருமணம் மகாபலிபுரத்தில் ஒரு பீச் ரெஸ்டாரண்ட்டில் பயங்கரமாக நடந்தது. இந்த திருமணத்துக்காக பல கோடி செலவு செஞ்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா Bayilvan Ranganathan வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ ஒரு 1 வீக்காகவே பார்த்தீங்கன்னா விஜயகுமாருடைய பேத்தினுடைய திருமணம் குறித்த செய்திகள் தான் இணையத்தே கலக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதே போல் வனிதா மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்திலிருந்து இந்த திருமணத்தில் அழைக்கப்படலை அப்படிங்கிறதுமே இணையத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.